ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணக்கூடியது. அதுவும் நம்மளோட கிச்சன்ல முக்கியமா நம்ம வச்சிருப்போம் அந்த பொருள், நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது என்னன்னு பாத்தீங்கன்னா வெந்தயம். இது வந்து எப்படி வந்து பயன்படுத்தினா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும், இந்த வெந்தயம் மூலமா எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இதுல வந்து ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர்றது எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். வெயிட் லாஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டா இப்போ நான் வந்து சொல்ற ரெமெடிஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து நார்மலா சாப்பிட்டா நம்மளால வெயிட் லாஸ் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். கண்டிப்பா அதை வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ற விஷயங்கள்ல எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமோ அதெல்லாமே தேர்ந்தெடுத்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணும்போது சூப்பரா ஈஸியா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்திருக்கிறேன். நார்மலாக நம்ம மந்த்லி வந்து வெந்தயம் இந்த சாமான் வாங்கும்போது கொஞ்சம் வெந்தயம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் இந்த வெந்தயத்தை சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்க போகிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வெந்தயம் மட்டும் இல்லாமல் வெந்தய கீரையெல்லாம் கிடச்சதுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதே பெனிஃபிட்ஸ் அதுலேயும் வந்து இருக்குது. வெந்தயத்தை வேற முறையில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி பொடி பண்ணி சாப்பிடும்போது நிறைய நிறைய சத்துக்கள் நமக்கு வந்து பயன் வந்து இருக்குது. அது எல்லாமே பின்னாடி சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டுத்தன்மை இருக்கும் இல்லையா, அதையும் கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பெண்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குல்ல, பிசிஓடி, கர்ப்ப பிரச்சனைகள், இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ், இது எல்லாத்துக்குமே தைராய்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக வந்து இருக்கும். இப்போ இந்த பவுடரை வந்து நம்ம வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் வந்து குடிக்கணும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம வந்து ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர், லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே வந்து இந்த வெது வெதுப்போட குடிச்சோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது இதை வந்து குடிங்க, நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது வெயிட் லாஸ் பற்றின சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.
இப்ப பார்த்திருப்பீங்க, வெந்தயத்தை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு பொடி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பொடியை வந்து எப்படி யூஸ் பண்றது, இந்த வெந்தயத்தினால நமக்கு வந்து எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றதை இப்ப ஷேர் பண்றேன். வெந்தயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மெட்டபாலிசம் லெவலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப ஈஸியா நம்ம வீட்டுல கிச்சன்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனா எந்த அளவுக்கு வந்து இதுல வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகர் இருக்குல்ல, சுகர் இருக்கிறவங்க, நீரிழிவு நோய், அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து டெய்லி குடிச்சிட்டு வரும்போது நம்ம வந்து நார்மலான ஒரு எப்படின்னா நார்மலான நம்மளோட சுகர் லெவலை வந்து கரெக்டா வந்து வச்சிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா வெயிட் லாஸ்க்கு இது வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது நமக்கு வந்து மலச்சிக்கல் வந்து ஏற்படும் கண்டிப்பா. ஏன்னா அதுல வந்து கார்போஹைட்ரேட்டா நம்ம வந்து கம்மியா எடுத்துட்டு புரதச்சத்து, நார்ச்சத்துலாம் நம்ம வந்து அதிகமா எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அந்த கான்ஸ்டிபியூஷன் பிரச்சனை வந்து கண்டிப்பா வந்து வரும் எல்லாருக்குமே. அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம இப்ப நம்ம வந்து வெந்தயம் வந்து பொடி பண்ணி நம்ம வந்து தண்ணியில கலந்து குடிக்கிறோம் இல்லையா, இதை வந்து நம்ம ரெகுலரா பண்ணிட்டு வரும்போது இந்த பிரச்சனையில இருந்து நம்மளால நீங்க முடியும். அதுக்கப்புறம் நம்மளோட மெட்டபாலிசம் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட அடிமட்ட கொழுப்பு இருக்கும்ல, நம்மளோட அடி இதுல இருக்க கொழுப்பை கூட கரைக்கக்கூடிய தன்மை வந்து இதுல வந்து இருக்கு. சோ இதை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. இப்ப இந்த வெந்தயத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஊற வச்சு முத நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறது, அதுக்கப்புறம் அதை வந்து முளை கட்டிட்டு அதை வந்து சாப்பிடுறது, இதெல்லாமே பண்ணுவோம். ஆனா நம்ம அந்த ஊற வைக்கும் போது அதுல உள்ள நார்ச்சத்துக்கள் வந்து பிரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் கூட நான் வந்து பேசுனது வந்து கேட்டிருக்கேன். ஆனா இந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டு நம்ம வந்து குடிக்கும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அப்படியே வந்து கிடைக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி லைட்டா வறுத்துட்டு நீங்க வந்து பொடி பண்ணி வச்சுட்டு நார்மலான ஒரு வார்ம் வாட்டர் இல்லைன்னா லைட் வெது வெது தண்ணியில வந்து நம்ம வந்து இதுல ஒரு அரை ஸ்பூன் போட்டு குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம லேடிஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிசிஓடி பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை இதெல்லாம் சொல்றோம்ல, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெமெடியா இருக்கும். கண்டிப்பா இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த லேடிஸ்க்கெல்லாம் வந்து இந்த சூடுனால வர்ற ஒரு வெள்ளைப்படுதல்லாம் வந்து இருக்கும் இல்லையா, அதுவுமே நல்லாவே குறையும். ஏன்னா நம்ம உடல் சூடு குறையும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் ஃபுல்லாமே குறையுது. அதுக்கப்புறமா முடி நிறைய பேருக்கு கொட்டுதுன்னு சொல்வீங்க வெயிட் லாஸ் பண்ணும்போது, அதுக்குமே இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. வெயிட் லாஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலே பாருங்க, நமக்கு வந்து மலச்சிக்கல் வந்து ஏற்படும், அதுக்கும் இது ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கு. அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ஆகும், அதுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம உடல் சூட்டை தணிக்கும் போது இது இந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து தடுக்கும் போது நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மெட்டபாலிசம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட அடிமட்டம் அடியில உள்ள கொழுப்பை கூட கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வெந்தயத்துல வந்து இருக்கு. ரொம்ப சிம்பிளா கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பா இதை வந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நிறைய லேடிஸ் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணும்போது என்ன சொல்றீங்க, எனக்கு குழந்தை இல்லை சிஸ்டர், எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கு, எனக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த மாதிரி இந்த சில பிரச்சனைகள் எல்லாமே சொல்றீங்க இல்லையா, இதுக்கு வந்து ஒரு வீட்டுல இருக்க ஒரு பொருளே நம்ம வந்து இவ்வளோதையும் நம்ம வந்து பண்ண முடியும், கியூர் பண்ண முடியும். இது என்ன தெரியுங்களா, இது வந்து கொஞ்சம் கசக்கும், அதுதான் இதோட பிரச்சனை. பட் இது கசப்பானதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் தான் நம்ம யோசிச்சுட்டு பல்ல கடிச்சிட்டு இது வந்து வந்து குடிச்சிடுங்க. டெய்லி இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப உங்க உடம்பு குளிர்ச்சியான அந்த ஒரு சிலருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வீசிங் பிரச்சனை எல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட நீங்க வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்க சூட்டு உடம்புக்காரவங்க அப்படின்னா நீங்க வந்து இதை வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுவும் இந்த வெயில் காலத்துல நல்லாவே யூஸ் பண்ணிக்கோங்க. குளிர்காலம் வரும்போது இதை வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த வெயில் காலத்துல நல்லா பயன்படுத்தி நம்மளோட உடம்பை வந்து கியூர் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ், அதுக்கப்புறம் பிசிஓடி, தைராய்டு, இது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. ஒரு நம்மளோட போன் இருக்கு இல்லையா, நம்மளோட லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப போன் வந்து நம்ம ஏதோ ஒரு இதுல வந்து வீக் ஆயிடுறோம் ஒரு 30+ ஆனதுக்கு அப்புறம். அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது போனுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு இதுல வந்து படிச்சேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டை வந்து நான் வந்து கன்சல்ட் பண்ணி அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனாலதான் இவ்வளோ டீட்டெயில்டா உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். மறக்காம இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்காக இதை மட்டும் குடிச்சிட்டு நான் வந்து கண்டபடி சாப்பிடுவேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து வெயிட் லாஸ் வந்து நடக்காது. நம்மளோட லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வந்து ஹெல்த்தியான வேலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாத்தணும். அதை மாத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ரெமெடிஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது சூப்பரா ஈஸியா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். அதனால அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. அதை பார்த்துட்டு நம்மளோட வீடியோஸ் எல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களால வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க, அதுதான் எனக்கு இன்னும் வந்து மோட்டிவேட் பண்ணும். அதுக்கப்புறம் நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.